அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுடன் மாங்காய் கறி எப்படி செய்வதென்பதை பகிர்ந்து கொள்வோம் என்று வந்திருக்கிறேன். அதற்கு முதல் எமது தமிழர்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் அறுசுவை உணவை நாங்கள் விருந்து உபசாரங்களில் பயன்படுத்துறது, திருமண வைபோகங்களில் பயன்படுத்துறது வழமையாக இருக்கிறது. அறுசுவை உணவு என்றால் தான் அது தமிழர்களுடைய நிறைவான உணவாக கருதப்படுகிறது. ஆயினும் அதில் மூன்று சுவையை நாம் சற்று குறைவாக பாவிப்பது எம் உடல் நலத்துக்கு நன்மை பயக்கும். உப்பு, இனிப்பு, புளிப்பு இந்த மூன்று சுவையையும் நாங்கள் குறைவாக பாவிக்கும் பொழுது வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றும் சமமாக இருந்து உடலுக்கு நோயின்றி நாம் வாழத்தக்கதாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் எப்படி இருக்குது இந்த கறியை நாங்கள் எப்படி வைக்க போறோம்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: வெந்தயம், சிறிதளவு கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், மூன்று வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, செத்தல் மிளகாய், மாங்காய், தேங்காய் பால், பழப்புளி, தேங்காய் எண்ணெய், மஞ்சள், மிளகாய்த்தூள், உப்பு, சிறிதளவு மிளகு. இப்போ வாங்க நாங்கள் மாங்காய் கறி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த வெந்தயத்தையும் பெருஞ்சீரகத்தையும் வறுத்து எடுத்துக்கொள்வோம். மெல்லிய இதமான சூட்டிலே வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு தேக்கரண்டி வெந்தயம் எடுத்திருக்கிறேன், ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் எடுத்திருக்கிறேன். இதனை நான் வறுத்தெடுக்க போகின்றேன். மெல்லியதாக சூடாகினால் போதும், மெதுமையான சூட்டிலே. வெந்தயம் வறுப்பதற்கான காரணம், நீங்கள் இதனை கறியில் சேர்க்கும் பொழுது வாசனை தனித்துவமாக தெரியும். இவ்வளவுதான், இதுக்கு மேலே நாங்கள் வறுக்க தேவையில்லை. மெல்லியதாக வறுத்தோம். இப்போ நாங்கள் தேங்காய் எண்ணெயை விடுவோம். தேங்காய் எண்ணெய் வருது இல்லை.
நாங்கள் வெங்காயத்தை போட்டு வதங்க விடுவோம். வெங்காயம், செத்தல் மிளகாய் சாதாரணமாக தாளிப்பது போல் தாளித்து கொள்ள வேண்டும். இந்த வெங்காயம் வதங்குகின்ற நேரத்தில் நாங்கள் இந்த அடி வறுத்து வைத்த இதை அடித்து கொண்டு வருவோம். வெங்காயம் நன்கு வதங்க வேண்டும். பழப்புளி நான் கரைத்து வைத்திருக்கிறேன். ஆனால் மாங்காயில் புளிப்புத்தன்மை அதிகமாக இருந்தால் பழப்புளியை சற்று குறைவாக பாவிங்கோ. எனக்கு இன்றைக்கு கடையில் வாங்கின மாம்பழத்தில் கொஞ்சம் புளிப்பு குறைவாக இருக்கிறது. அதனால் நான் கொஞ்சம் ஒரு தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்திருக்கிறேன். ஆனாலும் முற்றாக விட போவது இல்லை, அதில் பாதி தான் விட போகிறேன். இதனுடன் அடித்து வைத்ததை சேர்த்துக்கொள்வோம். மீதம் இருக்கும் கடுகு அது ஏற்கனவே உடைக்கப்பட்டிருக்கிறதுனால் அதனையும் அப்படியே சேர்த்துக்கொள்வோம். வதங்கி கொண்டு வந்திருக்கிறது. இதனுடன் உள்ளியை சேர்க்கிறேன். உள்ளி வந்து கொஞ்சம் கூட சேர்த்தால் கறிக்கு இன்னும் சுவையாக இருக்கும். நான் இந்த குறைய போட்டிருக்கிறேன், சிறு கொஞ்சம் சிறிய மாங்காய் என்றபடியால். இப்போ இதனுடன் கொஞ்சம் மஞ்சள் தூள், உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு பாவிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவ்வளவு உரைப்பு சேர்த்து கொள்ளுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் உரைப்பு அதிகம் பாவிப்பதனால் நான் மூன்று கரண்டி போடுகிறேன்.
இது நன்றாக சேர்த்து விட்டு ஒரு நிமிடம் மூடியை போட்டு மூடி வைப்போம். இந்த தூள் மணம் போவதற்காக. தூள் வறுக்கப்பட்டு விட்டது. இதனுடன் கொஞ்சம் தண்ணீரை சேர்ப்போம். தண்ணீரை சேர்த்து நன்கு கலக்கி விட்டு நாங்கள் தேங்காய் பால் விட போகிறோம். எனவே கன தண்ணி தேவையில்லை, அளவாக பார்த்து விடுங்கள். இந்த தூள் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் இதை திறந்து பார்ப்போம். தூள் கொதிச்சிடும். இந்த தூள் கொதித்த பிறகு இந்த தூள் மணம் நன்கு வெளியேற வேண்டும். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் பழப்புளி தான் நான் விட போகிறேன் பாருங்க. கொஞ்சமாக மாங்காயில் புளிப்புத்தன்மை குறைவாக இருக்கிறபடியினால பாதி தேசிக்காய் அளவுக்கு பழப்புளி சேர்த்துருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்குள்ள மாங்காய் அவிய வேண்டிய அவசியம் இல்லை. மாங்காய் பச்சையாக சாப்பிடும் ஒரு பொருள். எனவே இதுக்குள்ளே நாங்கள் மாங்காயை இப்போ சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வெட்டுற மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுக்கொள்ளுவோம். இதை நன்கு சேர்ப்போம். சேர்த்து இந்த தூளோடு இந்த மாங்காயும் சேர்ந்து அவியட்டும். அதுக்காக இதை நாங்கள் அப்படியே மூடி விட போகிறோம். இந்த கறிக்கு வந்து பழப்புளியும் வெந்தயமும் அதிக அளவு சுவையை கொடுக்கும். அதிக அளவு உள்ளியை சேர்க்கும் பொழுது இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்வோம். முதல் போட்டேன்னா நான் உங்களுக்கு சொல்ல காணொலியில் எடுக்க மறந்து விட்டேன். கொஞ்சம் அளவாக உப்பை பார்த்து போட்டுக்கொள்ளுங்கள். சிறிதளவு மிளகுத்தூள் போட்டு நன்கு சேர்த்துக்கொள்ளுங்கள். அழகான சாப்பிட தூண்டும் வகையில் இந்த கறி இருக்கும். இதை செய்து நாங்கள் சோத்தோடு சாப்பிடலாம், புட்டோடு சாப்பிடலாம், குரக்கன் களி கிண்டி, குரக்கன் மாவில் களி கிண்டி அதோடு சாப்பிடலாம். எதோடு சாப்பிட்டாலும் தனி சுவையாக இருக்கும். இப்போ இந்த தூள் நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு முறை கொதித்த பின்னர் தேங்காய் பாலை விடுவோம். இது எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா அழகாக வந்திருக்கிறது. இப்போ இந்த மாங்காய் அவிந்ததெல்லாம் போதும். இதுக்கு தேவையான அளவு தேங்காய் பாலை விட்டுக்கொள்ளும்.
நான் கொஞ்சம் அதிக அளவு தேங்காய் பால் விடுகிறேன் என்றால் எண்ணெய் குறைவாக பாவித்திருக்கிறேன். எனவே அந்த தேங்காய் பாலில் அது உருண்டு அப்படியே எண்ணெய் பெயர்ந்து வரும் கறி. இப்படியே கொதிக்க விடுவோம். இது எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் கறி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. பாருங்க, நல்லா அழகாக வந்திருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் வத்த விட்டு பிரட்டல் கறியாக எடுத்தால் தான் நாங்கள் இன்றைக்கு நான் உங்களுக்கு குரக்கன் களியோடு இது எப்படி பரிமாறன்னு தான் காட்ட போகிறேன். எனவே நாங்கள் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் எடுப்போம். உள்ளி அதிக அளவு போட்டிங்கள் என்றால் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ நாங்கள் இது எப்படி பரிமாறலாம்னு பார்ப்போம். களியை எடுத்து நான் பால் விட்டு கிண்டவில்லை, களி வெறும் தண்ணீரில் கிண்டியுள்ளேன். மிகவும் சுவையாக இருக்கும். கறியில் இப்படி தொட்டு சாப்பிட. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.